அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு ஹாலிவுட் படம். அதுவும் இந்த சம்மர் ஹாலிடேஸில் வெளிவந்திருக்கிற jackie chan படம் கராத்தே கிட் லெஜண்ட்ஸ். அதுதாங்க கராத்தே கிட் சீரீஸில் லெஜண்ட்ஸ் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். Karate Kid Legends Sony Pictures Entertainment Carly பெருமையோடு வழங்குகிற படம் தான் இந்த கராத்தே கிட் லெஜண்ட்ஸ். இந்த படத்தை வந்து ஜோனாத்தன் என் விசில் அவர் தான் வந்து தயாரிச்சிருக்கிறாரு. ஜோனாத்தான் என் விசில் அவர் தான் தயாரிச்சிருக்கிறாரு. ராப் லைபர் அவர் எழுதியிருக்கிறாரு. கரின் ரோஸ்ஃபெல்ட் அவங்க தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து தமிழில் நாம் பார்த்தோம். உண்மையாக அருமையான படம். அதுவும் ஆங்கில சப்டைட்டில்களோடு பார்த்தோம். Jackie Chan, Ralph Macchio, Ben Wang, Joshua Jackson, Sadie Stanley, Ming-Na Wen இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் உண்மையாக அதுவும் சத்தியம் தேட்டரில் வேறு லெவலில் 6 டிகிரியா அந்த தேட்டரில் பார்த்தோம் சத்தியத்தில். உண்மையாக அருமையான படம். jackie chan ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜாக்கி சானை பார்த்ததில் மகிழ்ச்சி. இல்லை, jackie chan தான் ஒரு மாஸ்டர். பெய்ஜிங்கில் ஒரு சிறுவனுக்கு, ஒரு 15-16 வயசு நிரம்பின சிறுவனுக்கு கம்ஃபு கற்றுக் கொடுத்துட்ருப்பார். அங்கே கம்ஃபு கற்றுக்கிறவன் அவங்க அம்மா ஏற்கனவே அவங்களால ஒரு மகனை இழந்தது போதும், நான் பிள்ளைய கூட்டிகிட்டு அமெரிக்கா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. நியூயார்க் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேலை அங்கே டாக்டர் அவங்களுக்கு அங்கே வேலை கிடச்சிரும். போவாங்க பெய்ஜிங்லேருந்து அமெரிக்கா. போன உடனே இவன் வந்து ஒரு பீஸா கடைக்கு போவான். அங்கே இவன் கேட்குற ஐட்டம் இருக்காது, சைனாவில் பிரபலமான அந்த ஐட்டம். அப்போது அங்கே கொஞ்சம் ஹார்டாக கிண்டலாக அங்கே கடையில் இருக்க 2 பேர் பேசுவாங்க. அப்போ ஒரு பெண் வந்து என்ன வேணும், அதுவா, அது இல்லை இது இருக்குது அப்படின்னு சொல்லி இவனுக்கு தேவையானதை கொடுப்பாங்க. அப்போ அந்த பெண்ணோட ஃப்ரெண்டாக ஆவாப்புல. ஃப்ரெண்டானால் அவளுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட், எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட்னு வச்சுக்கோங்களேன். அவன் இவங்க ஃப்ரெண்டாகிறத பார்த்து டென்ஷன் ஆவான். அவன் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் நடக்கிற $50,000 பரிசுகளை வழங்குகிற ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் மாதிரி ஒரு கராத்தே ஃபைட்டில் பல பேரை வின் பண்ணி பல வருஷமாக அந்த கப்பை தட்டிகிட்டு இருக்கிறவன், அந்த காசை பண்ணிகிட்டு இருக்கிறவன். இப்போது இந்த பையனுக்கு எடுத்தடுப்புலேயே இவனை ஒரு ட்ரெயினில், மெட்ரோ ட்ரெயினில் இவனையும் அவளையும் பார்த்துட்டு உங்கள் ஸ்கூட்டர் ரிப்பேர் ஆகிடும், ஒரு நாள் டூர், உனக்கு நான் வந்து சைனீஸ் கற்று தரேன், எனக்கு நீ வந்து கம்ஃபு கற்றுக் கொடுக்குற ரேஞ்சில், கராத்தே கற்றுக் கொடுக்குற ரேஞ்சிலையோ ஏதோ ஒன்று போவாங்க. பார்த்த உடனே அவன் இந்த பையனை எதிர்பார்க்காத நேரத்தில் அடிச்சிடுவான். அந்த பையன் ரொம்ப ஃபீலாகி வீட்டுக்கு வந்தால் வீட்டில் ஏற்கனவே இவங்க அம்மா இவன்கிட்ட சத்தியம் வாங்கியிருப்பாங்க, சண்டையே கூடாது, அதனால தான் உன்னை பெய்ஜிங்லேருந்து அமெரிக்கா கூப்பிட்டு வந்தால் நீ இங்கேயும் இப்படி தான் நடந்துக்கிறியா அப்படின்ட்டு வருத்தப்படுவாங்க. இவனுக்கு ஒரு டியூட்டர் ஏற்பாடு பண்ணுவாங்க, இவன் சம்மந்தப்பட்ட சப்ஜெக்டில் படித்து பெரிய ஆள் ஆகிறதுக்கு. ஆனால் இவன் மைண்டெல்லாம் சண்டையிலே இருக்கும். அந்த டியூட்டரையும் சேர்த்து இந்த ரெஸ்டாரண்ட், இந்த பீஸா ரெஸ்டாரண்ட்டுக்கு அழைச்சிட்டு போய் அந்த பீஸா ரெஸ்டாரண்ட்டில் ஒரு பழைய குத்து சண்டை வீரர் தான் அந்த பொண்ணோட அப்பா. அவருக்கு வந்து பெரிய கடன் இருக்கும், பெட்டிங்கில் பயங்கரமாக தோற்றுருப்பார். அந்த கடனை அடைக்கிறதுக்கு இவன்கிட்ட சில விஷயங்களை கற்றுட்டு திருப்பி குத்து சண்டையில் ஜெயிக்கணும்னு நினைப்பார். குத்து சண்டைக்கு போய் அவர் அடி வாங்கினாரா ஜெயிச்சாரா கடன் அடைச்சாராங்கிறது ஒரு பக்கம். இவர் கடன் கொடுத்தவனே அந்த குத்து சண்டையில் ஆப்போசிட் பார்ட்டிக்கு ஹெட்டாக இருப்பான், அவன் தூண்டி விட்டுக்கிட்டு இருப்பான். இப்படி கதையை ரொம்ப சுவாரஸ்யமாக பண்ணி கரெக்டான நேரத்தில் பெய்ஜிங்லேருந்து இந்த பையனுக்கு கம்ஃபோட கராத்தையும் சேர்ந்து கற்றுக் கொடுக்க தன் அமெரிக்க நண்பரை தேடி வருவார். அதுவும் அவங்க அப்பா அவருக்கு நண்பர் jackie chan. விட்டகோர தோட்டக்கரையெல்லாம் அவனுக்கு சொல்லி கொடுத்து இந்த பையனை அந்த வில்லன், அந்த பையன் இருக்கான் இல்லைங்களா, அந்த பொண்ணோட காதலன், மாஜி காதலன், அவனோட மோத விட்டு கிளைமாக்ஸில் யார் ஜெயிச்சா அப்படிங்கிறத பெப்பேத்திருப்பாங்க. அந்த காதல்லையும் இந்த பையன் ஜெயிச்சானா, அந்த வீர விளையாட்டு கம்ஃபுல அவன் கை தேர்ந்தவன் கராத்தேவில் ஜெயிச்சானா இல்லையா, கம்ஃபு தெரிஞ்சவங்க எவ்வளோ ஈஸியாக கும்ஃபுவை தான் அவங்க அங்கே கம்ஃபுங்கிறாங்கன்னு நினைக்கிறேன், எப்படி வெற்றி பெற்றான் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அந்த பையனாக நடிச்சிருக்கிற அந்த பையன் உண்மையாக வேற ஆஃப் மெச்சியோ அவனும் சரி, பென் வாங்கும் சரி, ஜோஸ்வா ஜாக்சன் அவர் தான் அந்த அப்பா, பெண்ணோட அப்பாவா சாடி ஸ்டான்லியோட அப்பாவாக வராரு. மிங் நாவன் அவரும் சரி, எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. இன்னும் அந்த வில்லனாக வர்ற பையன் இன்னும் உங்களுக்கு அந்த கராத்தேவை அமெரிக்காவில் அதுவும் வந்து எதிர்பார்க்காத ஒரு நியூயார்க்கோட அத்தனை மாடிகளுக்கு இடையில வந்து அவர் உள்ளே வந்து கற்றுத்தர்றதெல்லாம் வேறு லெவலில். முதல்ல இந்த பெண் இவனோட அண்ணனுக்கு நடந்த சம்பவம், இன்னும் சில விஷயங்கள்லாம் இவனை வந்து இந்த சண்டைனாலே கொஞ்சம் விலகி நிற்க வைக்கும். திடீர்னு அப்படியே அப்செட் ஆகிடுவாப்புல. அந்த பொண்ணோட அப்பா ஒரு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறப்பையும் சரி, இவங்க அண்ணன் அடி வாங்குறப்பையும் அப்படிலாம் இருந்த மனநிலையிலேருந்து இவனை மாற்றி கராத்தேவிலும் வாழ்க்கையிலும் வெற்றி பெற வச்சாரா இல்லையா jackie chan, அவங்க அம்மாவும் அதை ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையாங்கிறத கிளைமாக்ஸில் உருக்கமாக ஒரு ஓவியமாக காவியமாக சொல்லியிருக்காங்கன்னா மிக இல்லை. உண்மையாகவே கராத்தே கிட் நம்ம வீட்டில் இருக்க கிட்டுங்களோட போய் கராத்தே கிட் லெஜண்ட்ஸை நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற அளவில் இருக்குது. பெரிய டீம் சோனி பிக்சர்ஸ் என்டர்டெயின்மெண்ட் அவங்க தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. இதில் ஸ்டாரிங் மட்டும் இல்லைங்க, நான் சொன்ன மாதிரி ஜொனாத்தன் என் விஸ்ல் அவரோட டைரக்ஷன் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. ராப் லிப்பரோட கதை நம்ம யூகிக்கவே முடியாது. jackie chan படத்தில் சில கதைகளை யூகிச்சிட முடியும், இதில் யூகிக்கவே முடியாது. வேறு லெவலில் பண்ணியிருக்காப்புல. கரண் ரோஸ்ஃபெல்ட்டோட தயாரிப்பு உண்மையாக அருமையாக இருக்குது. கராத்தே கிட் நம்ம குடும்பத்தில் இருக்க கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போய் இந்த சம்மர் ஹாலிடேஸை கொண்டாடிட்டு வரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.